மனதின் சொரூபம் என்ன? மனம் அடங்க,
அமைதி பெற மனதின் சொரூபம் பற்றிய புரிதல் எவ்வளவு முக்கியம்? மனதால் தனியாக நின்று செயலாற்ற முடியுமா? யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே என்று அருணகிரிநாதர் பாடியதன் மறைபொருள் என்ன? இதற்கான பதில்களை எல்லாம் இந்த காணொலியில் காணலாம். நான் யார் பாகம் 9. அடுத்த கேள்வியை பக்தர் ரமணர் முன் வைக்கிறார். மனதின் சொரூபம் என்ன? ரமணர் சொல்கிறார், மனம் என்பது ஆத்ம சொரூபத்தில் உள்ள ஓர் அதிசய சக்தி. அது சகல நினைவுகளையும் தோற்றுவிக்கின்றது. நினைவுகளையெல்லாம் நீக்கி பார்க்கின்ற போது தனியாய் மனம் என்று ஓர் பொருள் இல்லை. ஆகையால் நினைவே மனதின் சொரூபம். நினைவுகளை தவிர்த்து ஜகம் என்றோர் பொருள் அந்நியமாயில்லை. தூக்கத்தில் நினைவுகள் இல்லை, ஜகமும் இல்லை. ஜாக்ர சொப்பனங்களில் நினைவுகளும் உள, ஜகமும் உண்டு. சிலந்திப்பூச்சி எப்படி தன்னிடமிருந்து வெளியில் நூலை நூற்று மறுபடியும் தன்னுள் இழுத்துக் கொள்கிறதோ, அப்படியே மனமும் தன்னிடத்திலிருந்து ஜகத்தை தோற்றுவித்து மறுபடியும் தன்னிடமே ஒடுக்கிக் கொள்கிறது. மனம் ஆத்மஸ்வரூபத்தினின்று வெளிப்படும் போது ஜகம் தோன்றும். ஆகையால் ஜகம் தோன்றும் போது சொரூபம் தோன்றாது. சொரூபம் தோன்றும் போது, சொரூபம் பிரகாசிக்கும் போது ஜகம் தோன்றாது. மனதின் சொரூபத்தை விசாரித்துக் கொண்டே போனால் மனம் தானாய் முடியும். தான் என்பது ஆத்மஸ்வரூபமே. மனம் எப்போதும் ஒரு ஸ்தூலத்தை அனுசரித்தே நிற்கும், தனியாய் நிற்காது. மனமே சூஷ்ம சரீரம் என்றும் ஜீவன் என்றும் சொல்லப்படுகின்றது. இப்படி விரிவான ஒரு பதிலை ரமணர் தருகின்றார். இந்த விரிவான பதிலை எடுத்துக்கொண்டு ஒவ்வொரு வாக்கியமாக அதற்கான விளக்கத்தை பார்க்கலாமா?
பதிலினுடைய முதல் வாக்கியம், மனம் என்பது ஆத்மஸ்வரூபத்திலுள்ள ஓர்
அதிசய சக்தி. அந்த சக்தியை ஒரு தெய்வீக சக்தியா புரிந்து கொண்டால் மனதை அடங்கச் செய்வது எளிது. சௌந்தரிய லகரியில ஆதிசங்கரர் மனஸ்துவம் என்கிறார். பராசக்தியே நீயே மனமாக இருக்கிறாய் என்கிறார். மனதாக இறை சக்தி புரிகின்ற லீலை அதிசயமானது. ஒரு நொடி மனம் இப்ப இந்த பொழுதுல நடக்கிறத பத்தி யோசிக்கும். அடுத்த நொடி 10 வருஷத்துக்கு முன்னால நடந்த ஒரு விஷயத்தை நினைச்சு வருத்தப்படும். அதற்கு அடுத்த நொடி இன்னும் 10 வருஷத்துக்கு பிறகு இப்படி நடக்குமோ என்று நினைத்து பயப்படும். ஒரு நொடி மனம் தன்னை பற்றி யோசிக்கும். நான் இப்போ இந்த வீடியோல என்ன சொல்லிட்டு இருக்கேன் அப்படின்றத பத்தி யோசிக்கும், என்னை பத்தி. அடுத்த நிமிஷம் கேட்கிற நீங்க இதை எப்படி புரிஞ்சுப்பீங்க அப்படின்னு உங்களை பத்தி யோசிக்கும். இங்க இந்த இடத்துல நடக்கிறத பத்தியும் யோசிக்கும், இன்னொரு நாட்டுல நடக்கிறத பத்தியும் மனம் யோசிக்கும். இப்படி நிகழ்காலம், கடந்த காலம், எதிர்காலமாக மாறும் சக்தி கொண்டது மனம். அதே போல் நானாகவும் நீங்களாகவும் மாறும் மனம். இந்த இடமாகவும் தூரத்தில் உள்ள அந்த இடமாகவும் மாறக்கூடியது மனம். இப்படி இடம், பொருள், காலமாக மாறி மாறி பல அதிசய லீலைகளை புரியும் சக்தி கொண்டது மனம்.
இந்த மனம் சகல நினைவுகளையும்
தோற்றுவிக்கின்றது. நினைவுகளை எல்லாம் நீக்கி பார்க்கின்ற போது தனியாய் மனம் என்று ஓர் பொருள் இல்லை. ஆகையால் நினைவே மனதின் சொரூபம் என்கிறார் ரமணர்.
நினைவுகளை எல்லாம் நீக்கி பார்க்கின்ற போது தனியாய் மனம் என்றோர் பொருள் இல்லை. இது ரொம்ப ஆழமான அர்த்தம் பொதிந்த ஒரு வாக்கியம். ஒரு வெங்காயம் இருக்கிறது, அதுல உள்ள தோலை ஒவ்வொன்னா நீக்கிட்டு பார்த்தா தனியா வெங்காயம் என்ற ஒரு பொருள் கிடையாது. ஒரு துணி இருக்கிறது, அதில் உள்ள நூலை ஒவ்வொன்றாக பிரித்து நீக்கிவிட்டு பார்த்தால் தனியாய் துணி என்ற ஒன்று இல்லை. அதை போல நினைவுகள் சேர சேர மனம் வருகிறது. நினைவுகள் அனைத்தும் நீங்கும் போது மனம் இல்லை. அதனால் நினைவே மனதின் சொரூபம். ஓடும் நீரை தவிர்த்து ஆறு என்று தனியாக ஒன்று கிடையாது. ஓடும் எண்ணங்களை தவிர்த்து மனம் என்ற ஒன்று தனியாக கிடையாது. ரமணர் அடுத்த வாக்கியமாக பதில்ல என்ன சொல்றாருன்னா, நினைவுகளை தவிர்த்து ஜகம் என்று ஒரு பொருள் அந்நியமா இல்லை. நமது சிந்தனைகள் தான் நமது உலகத்தை உருவாக்குகின்றன. ஒரு தாய்க்கு தன் குழந்தை தான் உலகம். அவள் சிந்தனை முழுவதும் குழந்தையை சுற்றியே இருக்கிறது. ஒரு வியாபாரிக்கு அவன் வியாபாரம் தான் உலகம். அவன் சிந்தனை வியாபாரத்தை சுற்றியே இருக்கிறது. நமது எண்ணங்கள், சிந்தனைகள், நினைவுகள் தான் நமது உலகத்தை உருவாக்குகிறது. மனோ மாத்திரம் ஜகத் சர்வம் என்று யோக வசிஷ்டம் சொல்கிறது. இந்த முழு உலகமும் நமது மனம் மாத்திரமே. நமது கண்ணோட்டம், பெர்செப்ஷன், விருத்தி மூலமாகத்தான் உலகத்தை பார்க்கிறோம். மனதின் மூலமாகவும் மனசுக்குள்ளேயும் தான் வெளி உலகத்தை அனுபவம் பண்ணுகிறோம். உதாரணமா ஒரு மரத்தை பார்க்குறீங்க, மரத்துல இருந்து லைட் சோர்ஸ் நம்ம கண்ணை வந்து அடையுது. அந்த இம்ப்ரெஷன் மூளையில பதியுது. நமது மனம் அந்த வடிவத்தை மரம் ஆக ஃபார்ம் பண்ணுது. இந்த மன ஓட்டம் இல்லைன்னா உங்க அளவுல அந்த மரம் இல்லை. நாம உலகம் என்று அழைப்பது இந்த மென்டல் ப்ரொஜெக்ஷனை தான். அது ஒரு சாலிட் ரியாலிட்டி இல்லை. அதுக்காக உலகம் என்ற ஒன்று இல்லவே இல்லை, அது போய் குதிரை கொம்பு போன்று இல்லவே இல்லாதது என்று அர்த்தம் பண்ணி கொள்ளக்கூடாது. உலகம் மித்யா, அதாவது கண்டிஷனல்லி ரியல். காணல் நீர் ஸ்கிரீன்ல ஓடுற திரைப்படம் மாதிரி அது ஒரு அப்பியரன்ஸ். பிரம்மம் தான் பெர்மனன்ட்லி ரியல். உலகமாக தெரிவதும் பிரம்மம் தான். பதில்ல அடுத்த வாக்கியம் என்ன சொல்றாருன்னா, தூக்கத்தில் நினைவுகள் இல்லை, ஜகம் இல்லை. ஜாக்கிர சொப்பனங்களில் நினைவுகளும் ஜகமும் உண்டு. சுசுப்தி என்று சொல்லப்படுகின்ற ஆழ்ந்த தூக்கத்தில் மனம் இல்லை, சுத்தமாக எந்த நினைவுகளும் இல்லை. அதனால் ஜகமும் நமக்கு இல்லை. இவை எதுவும் இல்லாவிட்டாலும் நாம இருக்கிறோம். எப்படி நான் நல்லா தூங்குனேன், நிம்மதியான தூக்கம் அப்படின்னு சொல்றோமே, அதுக்கு காரணம் தூக்கத்திலும் ஆத்மா இருந்தது. ஆனால் நினைவுகளும் மனமும் இல்லாமல் இருந்தது. அதனால்தான் தூக்கத்தில் உலகம் அனுபவமாவதில்லை. மனம் தூக்கத்தில் இருந்து விழிக்கும் போது உலகம் மீண்டும் தோன்றுகிறது. ப்ரொஜெக்டர் லைட்டை ஆன் பண்ண உடனே திரைப்படம் தோன்றுவதைப் போல நமக்கு மீண்டும் உலகம் தோன்றுகிறது. அடுத்த வாக்கியமாக ரமணர் சொல்கின்றார், சிலந்தி பூச்சி எப்படி தன்னிடமிருந்து வெளியில் நூலை நூற்று மறுபடியும் தன்னுள் இழுத்துக் கொள்கிறதோ அப்படியே மனமும் தன்னிடத்தே ஜகத்தை தோற்றுவித்து மறுபடியும் தன்னிடமே ஒடுக்கிக் கொள்கிறது என்கிறார். முண்டக உபனிஷத்துல கொடுக்கப்படுற உதாரணத்தையே இங்க ரமணரும் குறிப்பிடுறார். நீங்க ஸ்கிரீன்ல பாக்குற இந்த சான்ஸ்கிரிட் ஸ்லோகத்தின் அர்த்தம் என்ன என்றால், சிலந்தியிடமிருந்து எப்படி வலை தோன்றுகிறதோ, சிலந்தி வலை, பூமியிலிருந்து எப்படி செடி கொடிகள் தோன்றுகிறதோ, மனிதனிடமிருந்து எப்படி ரோமங்கள் தோன்றுகிறதோ, அதை போல பிரம்மத்திடமிருந்து உலகம் தோன்றுகிறது. பிரம்மத்திடமிருந்து உலகம் ப்ரொஜெக்ட் ஆகிறது. தன்னிடமிருந்தே உலகத்தை பிரம்மம் தோற்றுவிக்கிறது. சாந்தோக்கிய உபனிஷத்துல சர்வம் கல்விதம் பிரம்ம, இது அனைத்துமே உண்மையில் பிரம்மம் என்கிறது. எப்படி பிரம்மம் ஜகத் ஆக ப்ரொஜெக்ட் ஆகுதோ, அதை போல நமது மனம் நமது உலகமாக ப்ரொஜெக்ட் ஆகுது. ஆகையால் ஜகம் தோன்றும் போது சொரூபம் தோன்றாது. சொரூபம் தோன்றும் போது, சொரூபம் பிரகாசிக்கும் போது ஜகம் தோன்றாது. மனம் கொஞ்சம் பகிர்முகமாக வெளியில் திரும்பும் போது உலகம் தோன்றுகிறது. ஆத்ம தரிசனம் மறைகிறது. மனம் முழுவதும் அந்தர்முகமாக உள் திரும்பும் போது ஆத்ம தரிசனம் பெறுகிறோம். உலகம் நம்மளவில் மறைந்து விடுகிறது. ஒருவன் தன்னிலை ஆகிய சொரூப தரிசனத்தை பெறுவதும் உலகத்தை பார்ப்பதும் மியூச்சுவலி எக்ஸ்க்ளூசிவ். ஒன்னை பார்க்கும்போது இன்னொன்ன பார்க்க முடியாது. மனம் தோன்ற உலகம் தோன்றும். மனம் அடங்க உலகம் மறையும்.
மனதின் சொரூபத்தை விசாரித்து கொண்டே போனால் மனம் தானாய் முடியும். தான் என்பது ஆத்ம சொரூபமே. இதற்கான விளக்கம், மனம் என்பது எண்ணங்களின் தொகுப்பு. அனைத்து எண்ணங்களுக்கும் ஆணிவேராக மூலமாக இருப்பது நான் என்கின்ற எண்ணம். நான் என்கிற எண்ணத்தின் தன்மையை ஆராய்ச்சி செய்யும் போது மனம் அந்தர்முகமாக திரும்புகிறது. நான் என்பதன் சோர்ஸ் ஆகிய தான், தானை ஆத்மாவை அடைகிறது. இதைத்தான் அருணகிரிநாதர் கந்தர் அனுபூதியில சொல்வார், யானாகிய என்னை விழுங்கி வெறும் தானாய் நிலை நின்றது தற்பரமே. மனம் உள்முகமாக ஆழ்ந்து திரும்பும்போது மனம் தனது நான் என்கிற தனித்துவத்தை இழந்து தான் ஆகிய பூரணமாகிய தூய அறிவாகிய பிரம்மத்துடன் இணைகிறது. ராமகிருஷ்ணர் சொல்ற, உப்பு பொம்மை தன்னுடைய உப்பு பொம்மை என்கின்ற தனித்துவத்தை இழந்து கடலோடு கடலாக கரைந்து விடுகிறது, அதுவும் கடலாகிறது. அதை போல லிமிட்டடான ஈகோ மைண்ட், நான் என்கிற அகங்கார மனம் டிசால்வ் ஆயிடுது. அப்ப இருக்கிறது லிமிட்லெஸ்ஸான பிரம்மம் தான். மனம் எப்போதும் ஒரு ஸ்தூலத்தை அனுசரித்தே நிற்கும், தனியாய் நிற்காது. மனமே சூட்சும சரீரம் என்றும் ஜீவன் என்றும் சொல்லப்படுகிறது.
இதற்கான விளக்கம்: நெருப்பு தானா எரியாது. அது பத்தி எரியறதுக்கு ஒரு பொருள் தேவை. அதை போல நாம ரூபம் கொண்ட ஒரு ஸ்தூல வஸ்து, கிராஸ் ஆப்ஜெக்டை பற்றி கொண்டேதான் மனது நிற்கும். மனதால் தனியாக நிற்க முடியாது. ஐம்புலன்கள் வழியாக மனம் நாமரூபம் கொண்ட ஸ்தூல வஸ்துவை புரிந்து கொள்கிறது. அந்த ஸ்தூல வஸ்துவை எப்ப வேணும்னாலும் மனம் திரும்பவும் நினைக்கும். மனம் நமது உடலை பற்றியோ, உடலுக்கு தேவையான ஆகாரத்தை பற்றியோ, உடன் வாழும் மற்ற மனிதர்களை பற்றியோ நினைக்கிறது. இப்படி நினைக்கிற அனைத்துமே நாம ரூபங்களுக்கு உட்பட்டதாகத்தான் இருக்கும். நீங்க வேணா ஒரு நிமிஷம் கண்ணை மூடி எந்த ஸ்தூல வஸ்துவையும் நினைக்கக்கூடாது அப்படின்னு மனசுக்கு கட்டளையிடுங்கள். மனதால அதை செய்ய முடியாது. இப்படி ஏதாவது ஒரு ஸ்தூல வஸ்துவோடு சேர்ந்து நின்றாலும் மனம் பார்க்க இயலாத சூட்சுமமாக இருக்கிறது. அதனால அதை சூட்சும சரீரம் அல்லது ஜீவன் என்று சொல்வார்கள். மனதின் சொரூபத்தை பற்றி ரமணர் தந்திருக்கின்ற இந்த விரிவான விளக்கம் மிகவும் ஆழமானது. இந்த விளக்கத்தை வைத்துக்கொண்டு நம்மை போன்ற ஆன்மீக சாதகர்கள் என்ன செய்ய வேண்டும்? நம்மையே நாம ஒரு சுய பரிசோதனை செஞ்சுக்கலாம். அதுக்காக நம்மையே நாம கேட்டுக்கொள்ள வேண்டிய சில கேள்விகளை பார்க்கலாம். மனம் நினைவுகளின் தொகுப்பு. மனதில் என்ன மாதிரியான நினைவுகளை ஏற்கனவே வைத்திருக்கிறோம்? புதிதாக எந்த நினைவுகளை உருவாக்குகிறோம்? ஆன்மீக சிந்தனைகளையா, லௌகீக சிந்தனைகளையா? இந்த உலகம் ஒரு மாயத் தோற்றம், நிலையற்றது. அப்படி என்றால் எது நிலையான பொருள் என்று புத்தியை கொண்டு ஒரு நாளைக்கு எத்தனை தடவை ஆராய்ச்சி செய்கிறோம்? மனதை அந்தர்முகமாக திருப்ப என்ன பயிற்சிகளை செய்கிறோம்? இன்று நான் என்கிற எண்ணத்தின் தன்மையை குறித்து ஆராய்ச்சி செய்தேனா? மனது பற்றி நிற்பதற்கு ஏற்கனவே நிறைய ஸ்தூல வஸ்துக்களின் நினைவுகள், பதிவுகள் மனதில் உள்ளது. அதில் புதியவைகள் சேராமல் தடுக்க முடியுமா? அதற்கு என்ன செய்ய வேண்டும்? இதை போன்ற சுய பரிசோதனைகளின் மூலமாக மனதின் சொரூபத்தை உணர்ந்து அடங்கச் செய்வோம். ஆத்ம சொரூப தரிசனம் பெறுவோம். Vaazhve Thavam, தெளிவே ஞானம்.